இருக்கிற நிலையிலே இந்த நிகழ்விலே கலந்து கொண்ட நான்கு பேச்சாளர்களும் மிக ஆரோக்கியமான சிந்தனையை கிளறுகின்ற கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்கள் என்பதிலே நான் நம்புகிறேன். நாங்கள் அனைவரும் ஒருமித்த அபிப்பிராயத்தையே கொண்டிருக்கின்றோம், கொண்டிருக்க முடியும் என்று. இந்த நால்வருக்கும் முதலிலே எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கூட்டத்திலே ஒருங்கிணைப்பாளராக கடமையாற்றியிருக்க வேண்டியவர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம் அவர்கள். ஆனால் இன்னும் ஒரு நிகழ்விலே தவிர்க்கப்பட முடியாத சூழ்நிலையிலே அவர் ஏற்கனவே ஒப்புக்கொண்டபடி கலந்து கொள்ள வேண்டிய நிர்பந்த காரணமாக அவரால் கலந்து கொள்ள முடியாமல் போய்விட்டது. அதனால் இந்த கூட்டத்திலே நிறைவுரை நிகழ்த்த வேண்டிய நானே ஒருங்கிணைக்கின்ற பொறுப்பையும் ஏற்க வேண்டிய கட்டாயமான சூழ்நிலை எனக்கு ஏற்பட்டது. நிறைவுரையை தயவு கூர்ந்து பத்து நிமிடங்களுக்குள்ளே நான் நிகழ்த்துகிற பொழுது உங்கள் அனைவருடைய கவனத்தையும் நான் கூற விரும்புகின்றேன். இப்பொழுதெல்லாம் தமிழ் தேசியம் மட்டக்களப்பு மாவட்டத்தம் தவிர ஏனைய தமிழீழத்தின் ஏனைய மாவட்டங்களிலே தோற்கடிக்கப்பட்டிருக்கிறது என்கிற ஒரு தவறான கருத்து பலராலும் பல்வேறு காரணங்களாலே அவ்வப்போது கூறப்பட்டு வருகிறது. எம்மவர்களில் சிலரும் தங்களை அறியாமல் அதனை ஒப்புக்கொள்வது போல தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலே, பத்திரிகை பேட்டிகளிலே கூறத் தொடங்கியிருக்கிறார்கள். உண்மை அப்படி அல்ல. யாழ்ப்பாண மாவட்டத்தின் தேர்தல் முடிவுகளை, வன்னி தேர்தல் மாவட்டத்தின் முடிவுகளை புள்ளி விபர ரீதியாக கடந்த தேர்தல் முடிவுகளோடு ஒப்பிட்டு பார்த்தால் தமிழ் தேசியம் மட்டக்களப்பு மாவட்டத்தைப் போல இந்த மாவட்டத்திலும் எழுந்திருக்கிறது என்பதை, தொடர்ந்து எழுந்திருக்கிறது என்பதை எவரும் புரிந்து கொள்ள முடியும். புள்ளி விவரங்களை கூட்டி கழித்து காட்டி உங்கள் நேரத்தை நான் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. திருகோணமலை, அம்பாறை ஆகிய ரெண்டு மாவட்டங்களிலும் முறையே திருகோணமலையில் முப்பத்தி மூன்று வீதமும் அம்பாறையில் பதினெட்டு வீதமுமாக தமிழ் மக்களின் எண்ணிக்கை குறைவடைந்திருக்கிற சூழ்நிலையிலே அந்த ரெண்டு மாவட்டங்களிலும் தமிழ் மக்களுடைய பிரதிநிதித்துவம் திருகோணமலை மலையில் தமிழ் கட்சிகள், தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகளின் ஒற்றுமையோடும் அம்பாறையில் பிளவுபட்டிருந்த நிலையிலும் இந்த ரெண்டு மாவட்டங்களிலும் தமிழ் மக்களுடைய பிரதிநிதித்துவம் காப்பாற்றப்பட்டிருக்கிறது கூட, காப்பாற்றப்பட்டிருப்பது கூட தமிழ் தேசியத்தினுடைய தொடரும் எழுச்சியின் வெளிப்பாடு என்று நான் துணிந்து கூறுவேன். இன்றைய கருத்தரங்கிலே மையப்பொருளாக இருந்திருக்கிற இங்கிருந்து எங்கே தமிழராட்சி மகாநாட்டு படுகொலைகளின் பின்னணியிலே ஐம்பத்தி ஓராம் ஆண்டு நிறைவிலே இங்கிருந்து எங்கே என்ற கேள்விக்கு எங்களுடைய பேச்சாளர்கள் அனைவரும் மிக சீரான தங்கள் கண்ணோட்டத்திலே தெளிவான கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த முயற்சி இன்றைய தினம் மின்னொளி ஊடகங்களூடாக பல்லாயிரக்கணக்கான மக்களை சென்றடையும், இங்கும் வெளிநாடுகளிலும். நான் நம்புகிறேன், ஒரு சிந்தனை ஓட்டத்தை எமது மக்கள் மத்தியிலே ஏற்படுத்துகிற ஆரம்ப புள்ளியாக இந்த நிகழ்ச்சி அமையும், அமைய முடியும் என்று. நிறைவுரை என்று கூறுகிற பொழுது ஒரு கருத்தை மாத்திரம் நான் சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. தோல்வி மனப்பான்மை கொண்ட ஒரு இனமாக அடக்கப்பட்டு ஒடுக்கப்படுகிற இனம் தனது விடுதலை போராட்டத்தின் ஏதாவது ஒரு கட்டத்திலே மாறுமாக இருந்தால், மாற்றப்படுமாக இருந்தால் அதற்கு மீட்சி இருக்க முடியாது. நாங்கள் எங்களுடைய இலட்சியம் என்ன என்பதிலே தெளிவாக இருந்தால், எங்களுடைய இலக்கு என்ன என்பதிலே தெளிவாக இருந்தால், இங்கிருந்து எங்கே போக வேண்டும் என்பதிலே தெளிவாக இருந்தால், எந்த சக்தியும் சதியும் எங்களை திசை திருப்ப முடியாது. நீண்ட நெடுங்காலமாக உறுதியோடு எமது மக்கள் இலட்சிய பாதையில் நடந்து வந்திருக்கிறார்கள். தலைவர்கள் தடம் மாறலாம், கட்சிகள் தடுமாறலாம், சுயநல கிருமிகள் குறுக்கே நிற்கலாம். ஏன் கோடிக்கணக்கான பணம் பணம் கூட பரிமாறப்படுவதன் ஊடாக எங்களிலே சிலர் விலை போயிருக்கலாம், விலை போய்கொண்டிருக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்த தமிழினம் மிக பெரும்பான்மையாக சாதாரணமாக தங்கள் அன்றாட வாழ்வை பற்றி கவலைப்படுகிற அப்பாவி பொதுமக்களை கொண்டிருக்கிற எங்களுடைய இனம் பொத்துவில் தொடக்கம் பொலிகொண்டி வரை என்று எதிர்பாராத ஒரு வெற்றியை பெற்ற கூட்ட அமைப்பாளர்களே எதிர் அந்த நிகழ்ச்சியின் அமைப்பாளர்களே எதிர்பார்த்திராத வெற்றியை பெற்ற அந்த நிகழ்விலே பெரும் எண்ணிக்கையிலே கலந்து கொண்ட இளம் சந்ததியை கொண்டிருக்கிற எங்கள் இனம் ஒரு பொழுதும் தடுமாற மாட்டாது, தடுமாற முடியாது. தடுமாறுவதற்கு எவர் முயன்றாலும் அதை நாங்கள் அனுமதிக்க முடியாது. தலைவர்கள் என்பவர்கள் வழிகாட்ட வழிகாட்ட வேண்டும்.
தலைவர்கள் என்பவர்கள் ஆங்கிலத்திலே சொல்வதாக இருந்தால் leader should lead and not to be led. தலைவர்கள் தலைமை தாங்க வேண்டும், தலைமையை வழங்க வேண்டும், அவர்கள் பின்னால் செல்பவர்களாக மாறிவிடக்கூடாது. தமிழ் தேசியம் என்ற பலமான சக்தி மிக பெரும்பான்மையான தமிழ் மக்களின் உள்ளங்களிலே நீறு பூத்த நெருப்பாக எரிந்து கொண்டிருக்கிற நிலையிலே நான் உறுதியாக சொல்லுவேன், ஒவ்வொரு வார்த்தையையும் உறுதியாக சொல்வேன், நாங்கள் தோற்கடிக்கப்படவில்லை, தோற்கடிக்கப்பட முடியாதவர்கள். ஒரு கட்டத்திலே எங்கள் விடுதலை போராட்டத்திலே தமிழீழம் எங்கள் கைவிரல் நுனி எட்டுகிற தூரத்திலே இருந்தது. ஏன் அதை நாங்கள் இழந்தோம்? எத்தனை சந்தர்ப்பங்களில் நாங்கள் இழந்தோம் என்பதை நீங்கள் எல்லோரும் சில நிகழ்வுகளை மீட்டு பார்த்தால் அறிந்து கொள்வீர்கள். அவற்றையெல்லாம் இந்த நிகழ்வில் நிகழ்விலே கிளறுவது பொருத்தமானது அல்ல. தமிழீழம்தான் இப்பொழுது கொஞ்சம் தொலைதூர கனவாக போய்விட்டது என்றால் அந்த ஜதார்த்தத்தின் பின்னணியிலே எங்கள் இலட்சியம் இன்றைக்கு எதுவாக இருக்க முடியும்? இந்த நாட்டுக்குள்ளே எமது மரபு வழி தாயகத்திலே எங்கள் தாயகம் எங்களுக்கு உரியது என்ற அடிப்படையிலே ஒரு பூரண சுயாட்சியை கோருவதற்கு எங்களுக்கு சகல உரித்தும் உண்டு. பலருக்கு தெரியாத ஒரு விடயம், இந்த நாட்டிலே இன்றைக்கு நான் தமிழீழம் கோருகிறேன் என்று சொன்னால் சட்டம் என் மீது பாய முடியாது. இன்றிருக்கிற நிலையிலே சட்டம் என் மீது பாய முடியாது. ஆனால் தமிழீழத்தை நாங்கள் இப்பொழுது கோரி நிற்கவில்லை. ஜதார்த்தத்தை உணர்ந்தவர்களாக, எங்கள் பலத்தை பலவீனங்களை உணர்ந்து கொண்டிருப்பவர்களாக, எங்கள் மண்ணிலே எங்கள் தாயகத்திலே நாங்கள் கோரி நின்ற தனி நாட்டிற்கு பதிலாக ஒரு பூரண சுயாட்சி அரசினை கோருகிற நிலைமை இன்றைக்கு தமிழ் மக்கள் தரப்பிலே ஏற்பட்டிருக்கிறது. அந்த லட்சியத்தை மையமாக வைத்து தமிழ் தேசியவாதிகள் அனைவரும், தமிழ் தேசியத்தை நேசிக்கிற தமிழ் உடன்பிறப்புகள் அனைவரும் அணிதிரள வேண்டிய அவசியம் இப்பொழுது இருக்கிறது. இது அரசியல் கட்சிகளுக்கு மாத்திரமல்ல, அரசியல் பேசுகின்றவர்களுக்கு மாத்திரமல்ல, தேர்தலுக்காக தங்கள் அரசியலை மட்டி மட்டுப்படுத்திக் கொள்கிற அரசியல்வாதிகளுக்கு அப்பால் அரசியலிலே செயற்பட்டு கொண்டிருக்கிற தமிழ் தேசியவாதிகளுக்கு மாத்திரமல்ல, ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கும் இன்றைக்கு ஒரு பாரிய கடமை. இந்த கடமையிலே எனக்கு முன்னாலே உரையாற்றிய ஒரு பேச்சாளர் குறிப்பிட்டது போல, அரசியலில் ஈடுபடாதவர்கள், ஆனால் புத்திஜீவிகள், பல்வேறு துறைகளை சார்ந்தவர்கள், சமூகத்தின் பல்வேறு தளங்களிலே வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள், இளையவர்கள், நடுத்தர வயதினர், முதியவர் என்ற பேதமின்றி ஒட்டுமொத்த தமிழினம் ஒரு கற்பாறையை போல ஒன்றுபட்டு எழுந்திருக்க முடியுமாக இருந்தால், நான் உறுதியாக சொல்வ சொல்கின்றேன், இங்கிருந்து எங்கே என்ற கேள்விக்கு நாங்கள் அங்கே அங்கேதான் என்று கூறுவது மாத்திரமல்ல, ஒரு சந்தர்ப்பத்திலே ஒரு சில ஆண்டுகளுக்குள்ளே இங்கே வந்துவிட்டோம், எங்கே வர விரும்பினோமோ அங்கே வந்துவிட்டோம் என்று நெஞ்சை நிமிர்த்தி கூற முடியும். நம்பிக்கைதான் எந்த ஒரு நிகழ்விலும் அடிப்படையானது. Determination is half the battle. ஒரு யுத்தத்தில், ஒரு போரில் வைராகியம், தீர்மானம் அதுதான் முக்கியமானது. எங்களால் முடியும் என்று முதலிலே நாங்கள் நம்ப வேண்டும். நாங்கள் பலவீனமானவர்கள் அல்ல. சில பத்திரிகை விமர்சகர்கள் எங்கள் மத்தியிலே இருந்து கொண்டு கூட அவர்கள் நேர்மையாக சிந்திக்கிறார்களோ என்னவோ எனக்கு தெரியாது. நேர்மையாக சிந்திக்கிறார்கள் என்று நான் நம்ப விரும்புகிறேன். ஆனால் அவர்கள் எங்கள் மக்களை பலவீனப்படுத்துவதற்கு வாரா வாரம் ஒரு சிலர் தினசரி எழுதி கொண்டிருக்கிறார்கள். அவற்றை எல்லாம் ஒரு புறம் ஒதுக்கிவிடுங்கள். தம்பி ஐங்கரநேசன் சொன்னது போல தேர்தல் காலத்தில் காலத்திலே விலை போன அரசியல் குப்பைகளை ஒரு புறம் ஒதுக்கிவிடுங்கள். இன்றைக்கு நாங்கள் சிந்திக்க வேண்டியது தமிழ் மக்கள் மத்தியிலே கடந்த காலத்திலே எமது இனம் சுதந்திரத்தின் பேரால் இழந்த அனைத்தையும் மறந்துவிடாத மக்கள் கூட்டத்தில் எமது மக்கள் மக்களுடைய இதயத்தில் இன்றைக்கு விடுதலை என்கிற கனவு தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறதை நம்புகிற அனைவரும் அதற்காக செயற்பட்டாக வேண்டும். ஆனால் ஜதார்த்தத்தை உணர்ந்தவர்களாக செயற்பட்டாக வேண்டும். இந்த முயற்சியிலே தயவு செய்து பொருத்தமற்றவர்களை பற்றி சிந்திக்க வேண்டியதில்லை. அந்த கட்சிக்குள்ளே என்ன அடிப்படை, இந்த கட்சிக்கு யார் தலைவர், இவையெல்லாம் நான் நம்புகிறேன் நாங்களோ நீங்களோ சம்பந்தப்படாத விடயங்கள். அது அதை அந்தந்த கட்சிகள் பார்த்து கொள்ளட்டும், அது அவர்களுடைய பிரச்சனை. ஏன் மற்றவர்கள் அதற்காக மண்டையை உடைத்துக் கொள்ள வேண்டும், தலைமையை பித்துக் கொள்ள வேண்டும்? எங்களுடைய குறிக்கோள், எங்களுடைய பார்வை என்ன என்பதிலே நாங்கள் தெளிவாக இருந்தால், குறிக்கோளின் மீது எங்கள் பார்வை தொடர்ந்து பதிந்திருந்தால் எங்கள் பாதை தொடர்ந்து தொடர்ந்து ஒரே மாதிரியாக ஒரே தடத்திலே இருக்கும். அந்த நம்பிக்கையோடு அதை தூண்டிவிடுகிற ஒரு விடயமாக, இன்னும் சொல்லப்போனால் எங்கள் இளம் சந்ததிக்கு அரசியல் அறிவூட்டலை தொடர்ந்து செய்கிற ஒரு முயற்சியாகத்தான் இதை நான் பார்க்க விரும்புகிறேன். இத்துடன் நாங்கள் நிறுத்திக் கொள்ளப் போவதில்லை. தமிழீழத்தின் பல்வேறு பகுதிகளிலே காலத்திற்கு காலம் அவ்வப்போது பொருத்தமான அரசியல் தலைப்புகளிலே உரியவர்களை, பொருத்தமானவர்களை, ஆரோக்கியமாக சிந்திப்பவர்களை, அரசியல் நோயாளிகளை அல்ல, அரசியல் குஷ்டரோய்கள் குரோய்கள் அல்ல, குஷ்டரோய்களை அல்ல, அரசியல் ஜில்மால்களை அல்ல, தெளிவான சிந்தனை கொண்டவர்களை நாங்கள் அழைத்து எங்களால் இயன்றவரையிலே இந்த முயற்சியை தொடர்வோம். ஒருவேளை எங்களாலே தொடர முடியாமல் போனால் மற்றவர்கள் பொறுப்பேற்றுக் கொள்வார்கள். தம்பி ஐங்கரநேசன் சொன்னார், நதிகள் பின்னோக்கி பாய் பாய்வதில்லை. உண்மைதான், உண்மைதான். ஆனால் நதி ஓடிக்கொண்டிருக்கிறது, கங்கை ஓடிக்கொண்டிருக்கிறது என்று சொன்னால் ஒரு குறிப்பிட்ட இடத்திலே ஓடிக்கொண்டிருக்கிற அந்த நீர் ஒரு வினாடிக்கு முன்னால் ஓடி ஓடி ஓடிக்கொண்டிருந்த நீர் அல்ல.
ஒரு நிமிஷத்துக்கு முன்னால் ஓடிக்கொண்டிருந்த நீர் அல்ல, அந்த நீர் ஓட்டத்திலே எங்கோ போய்விடும். ஆனால் தொடர்ந்து நீர் நீர் வந்து கொண்டிருக்கிறது, நதி ஓடிக்கொண்டிருக்கிறது, ஆண்டாண்டு காலமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அதுபோலத்தான் தேச விடுதலையிலும் நாங்கள் உறுதியாக நின்றால் அந்த தேச விடுதலைக்கான போராட்டம் இலட்சியம் என்பது இலட்சியம் என்பது நிச்சயமாக ஒரு தொடர்கதையாக இருப்பது மாத்திரமல்ல, இறுதி வெற்றியையும் பெற்றுக்கொள்ளும். அந்த வகையிலே வெறும் சுலோகமாக அல்ல, வெறும் சுலோகமாக அல்ல. எவ்விதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதிலே நிகழ்ந்த பஞ்சாப் படுகொலை இந்திய தேச விடுதலைக்கான தீயினை ஓங்கி எரிய செய்ததோ, அதுபோலத்தான் தமிழராட்சி மாநாட்டு படுகொலைகளும் எமது வரலாற்றிலே அமைந்திருந்தன. தம்பி சிவகுமாரன் ஒரு வருஷத்துக்குள்ளே, ஆறு ஏழு மாதங்களுக்குள்ளே, ஒரு வருஷமல்ல, இந்த படுகொலை நிகழ்ந்து ஐந்து மாதங்கள் முடிவதற்குள்ளே வீரமரணத்தை தழுவியது. அதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட இன்னும் ஒரு எழுச்சி, பின்னர் வட்டுக்கோட்டை தீர்மானம், எழுபத்தேழிலே தமிழ் மக்கள் வழங்கிய திட்டவட்டமான ஆணை, அதற்கு பின்னர் தமிழ் மக்கள் மீது ஏவி விடப்பட்ட அரச பயங்கரவாதம், இவற்றின் விளைவாக வீறு கொண்டெழுந்த ஆயுத போராட்டம், ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டிருந்த போராட்டம் உத்வேகம் பெற்று வீறு கொண்டு எழுந்த அந்த நிலைமை, இதற்கு பின்னர் நிகழ்ந்த அந்த வரலாற்றிலே திருப்ப திருப்ப எழுதப்பட்ட வீர காவியங்கள் இருந்து நாங்கள் எங்கள் இலட்சியத்தை அடைய முடியவில்லை என்றால் அதற்கான காரணம் அதற்கான காரணம் நாங்கள் சந்தர்ப்பங்களை தவறவிட்டது தான். இப்பொழுது பதிமூன்றாவது திருத்தம் அது இருக்கட்டும், அதை யாரும் தூக்கி எறிய வேண்டியதில்லை, இருப்பதை வேண்டாம் என்று சொல்ல வேண்டியதில்லை. இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் விளைவாக வந்தது தான் பதிமூன்றாவது திருத்தம். அது இந்தியாவும் இலங்கையும் இரண்டு இறமையுள்ள நாடுகளாக செய்து கொண்ட ஒப்பந்தம். எங்களை விட அதை பற்றி கவலைப்பட வேண்டியது இந்தியா. ஆகவே பதிமூன்றாவது திருத்தம் அது இருந்து கொள்ளட்டும், அதை நடைமுறைப்படுத்துங்கள் என்று கேட்பதிலே எங்கள் தரப்பு கேட்பதிலே எந்த தப்பும் இல்லை. ஆனால் அது எங்களுடைய குறிக்கோள் அல்ல, அது எங்களுடைய அரசியல் தீர்வு அல்ல. அதிலே நாங்கள் உறுதியாக இருந்தால் பூரண சுயாட்சி என்கிற அந்த கோட்பாட்டின் அடை அடிப்படையிலே தமிழ் தேசிய சக்திகள் அனைவரும் தமிழ் மக்களை அணி திரட்ட முடியும். அணி திரட்டுவது இன்றைய காலத்தின் கட்டாய கடமை. அதை நீங்களும் நாங்களும் அனைவரும், நான் மீண்டும் சொல்கிறேன், வீசி எறிய வேண்டிய அரசியல் குப்பைகளை எங்கே போட வேண்டுமோ அங்கே போட்டுவிட்டு, எங்கே அவர்களை அனுப்ப வேண்டுமோ அவர்களை எல்லாம் அங்கே அனுப்பிவிட்டு, தமிழ் தேசம் ஒரு வீறு கொண்ட வீறு கொண்ட தேசமாக மீண்டும் எழ வேண்டும், எழ முடியும், எழ வைப்போம் என்கிற அந்த உறுதியோடு அந்த வைராக்கியத்தோடு இந்த கருத்தரங்குக்கு பொங்கலையும் புறக்கணித்து பொங்கல் ஏற்பாடுகளையும் புறக்கணித்து வந்திருக்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் ஆக குறைந்தது ஆயிரம் பேருக்கு சமன் என்கிற அந்த திருப்தியோடு இந்த நிகழ்ச்சியை நடத்திய நாங்கள் மீண்டும் உங்களுக்கு நன்றி கூறி இந்த நிகழ்வை மின்னொளி ஊடகங்கள் ஊடாக மின் ஊடகங்கள் ஊடாக காணுகின்ற எமது மக்களும் எங்களோடு உணர்வு பூர்வமாக இந்த நிகழ்வு தொடர்பிலே இணைந்து நிற்பார்கள் என்கிற அந்த எதிர்பார்ப்போடு இந்த நிகழ்வை நாங்கள் நிறைவு செய்கின்றோம். மீண்டும் உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறுகின்றேன். குறிப்பாக குறுகிய இடைவெளியிலே எங்கள் அழைப்பை ஏற்று வந்த அந்த நான்கு பேச்சாளர்களுக்கும் மாத்திரமல்ல, இங்கே வந்த உங்கள் அனைவருக்கும், இங்கே பல கடமைகள் இருந்தும் கலந்து கொண்ட தம்பி பிரேமச்சந்திரன் அவர்களுக்கும் சிறப்பாக, உங்கள் அனைவருக்கும் சிறப்பாக மீண்டும் நன்றி கூறி இந்த நிகழ்வை நாங்கள் நிறைவு செய்கின்றோம். நன்றி நண்பர்களே, நன் நன்றி சகோதர சகோதரிகளே, நன்றி.